ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் சோலி முடிஞ்சு. டி டுவெண்டி தொடரை கைப்பற்றி இந்தியா சாதனை. சூரியகுமார் சம்பவம். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றதோடு டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றியுள்ளது. மழை காரணமாக டி எஸ் எஸ் முறைப்படி நிர்ணயிக்கப்பட்ட எட்டு ஓவர்களில் எழுபத்தி எட்டு ரன்கள் என்கின்ற இலக்கை இந்திய அணி வெறும் ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் சேஸ் செய்து அபார வெற்றியை பெற்றது. இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்று வருகின்றது. மழை காரணமாக தாமதமாக தொடங்கப்பட்ட இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் suryakumaryadav பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் இலங்கை அணி தரப்பில் நிசாங்கா குசால் மெண்டிஸ் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. சிராஜ் வீசிய முதல் ஓவரிலேயே இரண்டு பவுண்டரிகள் உட்பட பத்து ரன்கள் சேர்த்து அதிரடியாக தொடங்கினர். இதன்பின் நிதானமாக ஆடிய நிலையில் குசால் மெண்டிஸ் பத்து ரன்களில் வெளியேறினார். பின்னர் நிசாங்கா குசால் பெராரோ கூட்டணி இணைந்து இலங்கை அணியின் ஸ்கோரை வேகமாக உயர்த்தியது. பவர் பிளே ஓவர்கள் முடிவில் இலங்கை அணியின் ஸ்கோர் ஐம்பத்தி நான்கு ரன்களாக உயர்ந்தது. அதன்பின் ஸ்பின்னர்களை பயன்படுத்தி இருவரும் ஏராளமான பவுண்டரிகளை விளாசி அசத்தினர். சிறப்பாக ஆடிய நிசாங்கா முப்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த கமிந்து மெண்டிஸ் அபாரமாக பவுண்டரிகளை விளாசினார். சிறப்பாக ஆடிய குசால் பெராரோ சிக்ஸர் அடித்து முப்பத்தி ஓரு பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தினார். பதினைந்து ஓவர்கள் முடிவில் இலங்கை அணி இரண்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி முப்பது ரன்கள் எடுத்திருந்தது. அப்போது ஹர்திக் பாண்டியா வீசிய பதினாறாவது ஓவரில் கமிந்து மெண்டிஸ் இருபத்தி ஆறு ரன்களிலும் பெராரோ முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன்களிலும் ஆட்டமிழந்து வெளியேறினர். பின்னர் ரவி பிஷ்னாய் வீசிய பதினேழாவது ஓவரில் ஷனகா மற்றும் ஹசரங்கா இருவரும் அடுத்தடுத்து போல்ட் ஆகி டக் அவுட்டில் வெளியேறினர். இதனால் இலங்கை அணி நூற்றி நாற்பத்தி நான்கு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து தவித்தது. கடைசி நேரத்தில் கேப்டன் அசலாங்கா களம் புகுந்தார். ஆனால் அவரும் அர்ஷ்தீப் சிங் பவுலிங்கில் சிக்ஸ் அடிக்க முயன்று பதினான்கு ரன்களில் ஆட்டமிழக்க பின்னர் தீக்ஷனாவும் இரண்டு ரன்களில் வெளியேறினார். இறுதியாக இலங்கை அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஓரு ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இந்திய அணி தரப்பில் ரவி பிஷ்னாய் மூன்று விக்கெட்டுகளையும் அர்ஷ்தீப் சிங், ஹர்திக் பாண்டியா மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதன்பின் இந்திய அணியின் ஜெய்ஷ்வால் sanjusamson பேட்டிங்கை தொடங்கினார். ஆனால் மூன்றாவது பந்திற்கு பின் மழையால் ஆட்டம் நிறுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நிறுத்தப்பட்டதால் இந்திய அணிக்கு எட்டு ஓவர்களில் எழுபத்தி எட்டு ரன்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. இதில் பவர் பிளே இரண்டு ஓவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த இலக்கை இந்திய அணி ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் சேசிங் செய்து அசத்தியது. இதன் மூலமாக இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கில் கைப்பற்றி சாதனை படைத்தது. அதேபோல கம்பீர், suryakumaryadav இருவரும் முதல் பயணத்தை வெற்றியுடன் தொடங்கியுள்ளனர்.